என்று நாம் சொல்லுகிறோம். அந்த ஈழம் எப்படி வெல்லும், யாரால் வெல்லும், எப்போது வெல்லும், இதை தீர்மானிக்கக்கூடியவர்கள் இந்த மண்ணில் இருப்பவர்கள் தான். தமிழ்நாட்டில் என்ன கொந்தளிப்பு ஏற்பட்டாலும் அது ஈழத்தை விடுவிக்காது. அது உங்கள் கொள்கைக்கும் உங்கள் கோட்பாட்டுக்கும் உங்கள் கோரிக்கைக்கும் உங்கள் போராட்டத்திற்கும் ஒரு துணையாக இருக்கும், அவ்வளவுதான். அதனால்தான் நிலாந்தன் சொன்னார், நாம் இங்கே ஒரு தேசமாக உருப்பெற வேண்டும் என்று சொன்னார். தேசமாக உருப்பெறுவதற்கான அரசியல் தான் தேசிய அரசியல். அதுதான் தேசியவாத அரசியல். தேசம் என்பதில் இருந்துதான் தேசியவாதம் உருவாகிறது. நாம் ஒரு தேசமாக உருப்பெற வேண்டும் என்பதற்கான வாதம் தான் தேசியவாதம். நாம் ஒரு தேசமாக உருவாக வேண்டுமானால் நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் அடிப்படையில் அது நடக்குமா என்றால் நடக்காது. தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களால் அது நிகழ்த்த முடியுமா என்றால் முடியாது. அரசமைப்பு சட்டத்திலே ஒரு திருத்தத்தை கொண்டு வர வேண்டுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின்படி ஒரு அமெண்ட்மெண்ட் வரணும் அப்படின்னு சொன்னா, ஒரு திருத்தம் கொண்டு வர வேண்டுமானால் 2/3 மெஜாரிட்டி இருக்கணும். மொத்தம் 3 மடங்குல 2 மடங்கு பேர் ஆதரவு தெரிவிக்கணும். 2 மடங்கு பேர் ஆதரவு தெரிவித்தால் தான் அரசமைப்பு சட்டத்திலே கை வைக்க முடியும். 300 பேர் இருக்கிறார்கள் என்றால் 200 பேர் அதற்கு ஆதரவு தெரிவித்து வாக்களிக்க வேண்டும். அப்பதான் ஒரு எழுத்தையாவது ஒரு மாற்ற முடியும் அரசமைப்பு சட்டத்தில். உலக நாடுகள் முழுவதும் அப்படித்தான் அரசமைப்பு சட்டத்திற்குரிய முக்கியத்துவத்தை வைத்திருக்கிறார்கள். அது இலங்கையிலும் அப்படித்தான் இருக்க முடியும். 13th amendment என்பதை நாம் விமர்சிக்கிறோம், ஒரு புறம் இருக்கட்டும். அந்த அமெண்ட்மெண்டை கொண்டு வருவதற்கு இலங்கை நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொடுத்த அழுத்தத்தின் விளைவாக உருவாகவில்லை. எந்த காலத்திலும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2/3 மெஜாரிட்டி வர முடியாது.
ஆகவே கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வருவதற்கு நம்முடைய அரசியல் சக்தி போதாது. நாம் இங்கிருந்து போகிற அத்தனை பேரும் முயற்சித்தாலும் கூட அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர முடியாது. அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர வேண்டுமானால் சிங்களம் பேசக்கூடியவனும் சேர்ந்து நமக்கு ஆதரவாக இருந்தால்தான், 2 மடங்கு, 3ல் 2 மடங்கு பேர் நமக்கு ஆதரவு தெரிவித்தால்தான் அரசமைப்பு சட்டத்திலே திருத்தம் கொண்டு வர முடியும். ஆனால் 13th amendment என்கிற 13வது அரசமைப்பு சட்ட திருத்தம் நிகழ்ந்தது. எதனால் நிகழ்ந்தது என்றால் அவுட் ஆஃப் கம்பல்ஷன், ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில், இந்திய அரசின் தலையீட்டில் நாம் போராடினோம் என்பது ஒரு புறம், அவன் பலவீனமாக இருந்தான் என்பது இன்னொரு புறம். இன்னொரு நாடு ஒரு நாட்டின் பிரச்சனையில் தலையீடு செய்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அந்த நாட்டை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் பலவீனமாக இருந்தால் மட்டும்தான் தலையீடு செய்ய முடியும். அன்றைக்கு நாம் போராடினோம், அவர்களுக்கு அது தலைவலியாக இருந்தது என்பது மட்டுமே காரணம் இல்லை, சர்வதேச அரசியலும் காரணமாக இருந்தது. அவர் சொன்னதைப் போல அன்றைய அதிபர் ஜெயவர்தனா முதலாளித்துவ நாடுகளின் நண்பராக இருந்தார். அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு ஆதரவாக இருந்தார். இந்தியா அன்றைக்கு ரஷ்ய சார்பு நிலையை எடுத்தது. இந்த சர்வதேச அரசியல் ஒரு காரணமாக இருந்தது. நம்மை இந்திய ஆட்சியாளர்கள் ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்தி சிங்கள ஆட்சியாளர்களை மிரட்டி பணிய வைத்து 13வது அரசமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். ஈழத்திலே போராடக்கூடிய போராளிகள் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் அவன் நமது தரப்பாக மாறி, ஈழத்தமிழர்களின் தரப்பாக மாறி அந்த ஒப்பந்தத்தை போட்டு அதிலே கையெழுத்திட்டான். அதிலே 2 செய்தி. ஒன்று, ஈழத்தில் போராடக்கூடிய போராளிகள் அத்தனை பேரும் இந்திய அரசின் பேச்சுக்கு கட்டுப்படுவார்கள் என்கிற செய்தி ஒன்று. இலங்கை ஆட்சியாளர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள், அதனால் இந்திய அரசு தலையீடு செய்தது என்பது இன்னொன்று. இன்றைக்கும் இலங்கை ஆட்சியாளர்கள் பலவீனமாகத்தான் இருக்கிறார்கள், யாரும் தலையீடு செய்ய முடியும். அதனால்தான் சீனா ஆக்கிரமிப்பு நிகழ்கிறது.
இன்னொரு நாடு தலையீடு செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் வலிமை பெற்றவர்களாக இல்லை. அதுதான் யதார்த்தமான உண்மை. உண்மையில் நம் போராட்டம் வெற்றி பெற்று பல ஆண்டுகள் கடந்துவிட்டன. அந்த வெற்றியை வெற்றியாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள். ஈழத்தை ஒரு நாடாக, விடுதலை பெற்ற நாடாக அங்கீகரிக்கவில்லை உலக நாடுகள். அதைவிட முக்கியமாக தமிழீழ விடுதலை புலிகள் உள்ளிட்ட போராளிகள் இயக்கத்தை மக்கள் இயக்கமாக அவர்கள் ஏற்கவில்லை. ஒரு தேசிய இன விடுதலை இயக்கமாக ஏற்கவில்லை. ஒரு பயங்கரவாத குழு என்கிற அடிப்படையில் தான், ஒரு டெரரிஸ்ட் குரூப் என்கிற அடிப்படையில் தான் இந்த அமைப்புகளை உலக நாடுகளை பார்த்தன. அந்த ஸ்டிக்மா இன்னும் இருக்கிறது. எனது அருமை தோழர்களே, இந்த பின்னணியில் இருந்துதான் இந்த அரசியலை நாம் உற்று நோக்க வேண்டும். எல்லாம் பழைய கதை, வலி மிகுந்த கதை, ரத்தம் தோய்ந்த கதை, வடுக்கள் நிறைந்த வரலாறு. ஆனால் புதிய இளைய தலைமுறையினருக்கு அது தெரியாது. இது கிட்டு பூங்கா, கிட்டுவின் ஏகம் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது. அவருடைய வீரம் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது. நாம் சந்தித்த சவால்களும் நெருக்கடிகளும் துன்பங்களும் துயரங்களும் அவலங்களும் இந்த இளைய தலைமுறையினருக்கு தெரியாது. அது அவர்கள் பிழையும் அல்ல, நம்முடைய பிழையும் அல்ல, காலத்தின் கோலம் அது. ஆனால் இந்த இளைய தலைமுறையினரை நம்முடைய அரசியல் களத்திலே இணைய வைப்பதும் பிணைய வைப்பதும், அவர்களை அதற்கு அணியப்படுத்துவதும், அவர்களை அதற்காக வழிநடத்துவதும் வலிகளை சுமந்து நிற்கிற நம்முடைய கடமை. அந்த புரிதல் தான் நமக்கு தேவை. எனது அருமை தோழர்களே, அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நாம் முன்னால் இருக்கிற முக்கியமான கேள்வி. உலக வரலாற்றில் எல்லா விடுதலை இயக்கங்களும் இது போன்ற பல சரிவுகளை சந்தித்திருக்கின்றன, பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்றன, தோல்விகளை சந்தித்திருக்கின்றன. பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் வரலாறு நமக்கு தெரியும். யாசர் அராஃபத் என்கிற ஒரு மாமனிதர் சிதறி கிடந்த அவ்வளவு பேரையும் ஒருங்கிணைக்கிற வல்லமை பெற்றவராக இருந்தார். அப்படி இன்றைக்கு சிதறி கிடக்கிற தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வலிமை பெற்ற ஒரு தலைமையை நாம் அடையாளம் காண வேண்டும். அதுதான் நமக்கு முன்னால் இருக்கிற மிக முக்கியமான சவால். தமிழ்நாட்டில் யார் தேர்தல் கூட்டணி, என்ன தேர்தல் கூட்டணி என்று தேடுவதல்ல, அதை பற்றி ஆய்வு செய்வதல்ல நம்முடைய நோக்கம், நம்முடைய வேலை.
தமிழ்நாடு என்பது 30 மாநிலங்களில் ஒரு மாநிலம். 545 நாடாளுமன்ற உறுப்பினர்களில் வெறும் 40 உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநிலம். 545 பேரில் 40 பேர் சில திருத்தங்களை கொண்டு வர முடியுமே தவிர பெரிய அழுத்தங்களை தந்துவிட முடியாது. சின்ன சின்ன வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், நலத்திட்டங்களை உருவாக்க முடியுமே தவிர ஒரு நாட்டை உருவாக்கக்கூடிய வேலை திட்டத்தை அவர்களால் உருவாக்க முடியாது. இதுதான் பிராக்டிக்கல், நடைமுறை சாத்தியக்கூறுகளை நான் பேசுகிறேன். எனவே இந்தியாவின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதும் சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெற வேண்டும் என்பதும் தான் நம் முன்னால் இருக்கிற இரண்டாவது சவால். சிதறி கிடக்கிற தமிழ் சொந்தங்களை ஓரணியில் திரட்டுவது, சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை பெறுவது, இது நியாயமான கோரிக்கை. இந்த மக்களுக்கான அரசியல் தீர்வு வேண்டும். இதை உணர்த்த வேண்டியது நம் முன்னால் இருக்கிற மிக முக்கியமான இரண்டாவது சவால். இந்த அடிப்படையில் தான் நாம் கருத்தரங்குகளை நடத்த வேண்டும். இந்த அடிப்படையில் தான் அரசியல் பயிலரங்குகளை நடத்த வேண்டும். இந்த அடிப்படையில் தான் விவாதங்களை, உரையாடல்களை நாம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும். தோழர்களே, அந்த புரிதல் அண்ணன் ஐங்கரநேசன், தோழர் நிலாந்தன் போன்றவரிடத்திலே வெகுவாக இருக்கிறது. அதை என்னால் உணர முடிகிறது. அதை ஒருங்கிணைக்க வேண்டிய பணிகளை நீங்கள் முன்னெடுத்தால் அந்த களத்தில் உங்களோடு thirumavalavan என்றென்றைக்கும் உற்ற துணையாக இருப்பான் இருப்பான் என்பதை சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.